தஞ்சையில் தூங்கிக் கொண்டிருந்த மனைவியின் தலையில் குளவிக்கல்லை போட்டு கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சந்தேக பேயாக மாறி கொலைபாதக செயலில் ஈடுபட்ட கணவனும் தானும் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். விபரீத முடிவு எடுத்தவரின் நிலை என்ன?
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள அணைக்கரை பகுதியைச் சேர்ந்தவர் அன்பரசன். முப்பத்தி எட்டு வயதான இவர் கூலி தொழில் செய்து வந்துள்ளார். இவரது மனைவி இருபத்தி எட்டு வயதான அகிலா. ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான இந்த தம்பதிக்கு ஏழு வயதில் பெண் குழந்தையும் இரண்டு வயதில் ஆண் குழந்தையும் உள்ளனர். திருமணமான தொடக்கத்தில் முறையாக வேலைக்கு சென்று பொறுப்பான கணவனாக இருந்த அன்பரசன் மனைவியிடமும் அன்பாக இருந்துள்ளார். ஆண்டுகள் செல்ல செல்ல மது போதைக்கு அடிமையானதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மனைவி கண்டித்ததால் அவர் மீது மொத்த கோபத்தையும் வெளிப்படுத்தும் வகையில் அடித்து துன்புறுத்தியுள்ளார். மதுபோதை தலைக்கேறிய நிலையில் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு டார்ச்சர் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் தம்பதிக்கிடையே நாள்தோறும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடித்துவிட்டு வந்த அன்பரசன் மனைவியை அடித்து துன்புறுத்தியுள்ளார். சண்டை ஓய்ந்ததும் இருவரும் தூங்க சென்றிருக்கிறார்கள். மதுபோதையில் தூங்கிய அன்பரசன் காலையில் சீக்கிரமே எழுந்துள்ளார். அப்போது அவரின் மனைவி அகிலா தூங்கிக் கொண்டிருந்தார். விடிந்த பின்னரும் மனைவி மீதான ஆத்திரம் தீராமல் அன்பரசன் கடும் கோபத்தில் இருந்துள்ளார். இதையடுத்து கிரைண்டரில் பயன்படுத்தும் குழவிக்கல்லை எடுத்து வந்து தூங்கிக் கொண்டிருந்த மனைவியின் தலையில் போட்டுள்ளார். இதில் படுகாயமடைந்த அகிலா அதே இடத்தில் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்து வந்த திருப்பனந்தாள் போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கொலைபாதக செயலில் ஈடுபட்ட அன்பரசனை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அப்போது மனைவியை கொலை செய்த அச்சத்தில் தானும் விஷ சாக்பீஸை தின்று தற்கொலைக்கு முயன்றதாக கூறியுள்ளார். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் உடனே திருப்பனந்தாள் அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். முதலுதவி சிகிச்சை அளித்த பின்னர் மேல் சிகிச்சைக்காக கும்பகோணம் தலைமை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மனைவி மீதான சந்தேகத்தில் கொலை செய்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூங்கிக் கொண்டிருந்த மனைவியின் தலையில் குழவிக்கல்லை போட்டு கொலை செய்த கணவன் தானும் தற்கொலைக்கு முயன்றது கும்பகோணம் பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாய் கொலை செய்யப்பட்ட நிலையில் தந்தையும் சிறைக்கு சென்றதால் ஏழு வயது சிறுமி மற்றும் இரண்டு வயது ஆண் குழந்தை நிர்கதியாகியுள்ளனர்.